இந்த ஸ்டோரி கேட்குறதெல்லாம் விருப்பம் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க போ போனால் அவன் எங்கெங்க போவான்? எங்கேயாச்சும் போய் தொலையிட்டண்டி. இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நீ தான். ஒரே பிள்ளைன்னு ஓவராக அவனுக்கு இடம் கொடுத்தல்ல, இப்போ பார் எங்கே வந்து நிற்கிதுன்னு. ஏண்டா உனக்கு பொண்ணுங்கன்னா அவ்வளோ கேவலமாக போச்சாடா? இந்த மாதிரி கௌரவமான குடும்பத்தில் பிறந்துட்டு பண்ணுற வேலையை பாரு, ச்சே என் மூஞ்சில முழிக்காத என்று கோபமாக பேசிவிட்டு உள்ளே சென்று விடவும் வினோத், அப்பா பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதப்பா, அவரை பற்றி தான் நமக்கு தெரியும்ல, கோவத்தில் என்ன பேசுகிறேனே தெரியாமல் பேசுவார், நீ உள்ள வா. இல்லைம்மா நான் வரல, இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, இதுக்கு மேலே எனக்கு இங்கே என்ன வேலை? டேய் போகாதடா, அம்மா சொல்கிறத கேளுடா, நீ வேணும்னா இங்கே இரு, என்னால் இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க முடியாது என்று கோபமாக கத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி விட்டான் வினோத். அவனின் அம்மாவோ நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே கேட்டின் முன்னாடியே உட்கார்ந்து கதறியளவும் வீட்டில் இருந்த அனைவரும் சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்துச் சென்றனர். இதெல்லாம் பார்த்த கவிக்கோ உள்ளுக்குள் ஒரு கில்ட்டி மற்றும் பயம் தட்டியது. நம்மளால தானே இவ்வளோ பிரச்சனை, இப்போ இவங்களுக்கும் நான் எதிரியாயிட்டேனா என்று மனதிற்குள் குமரிக்கொண்டு இருந்தாள். வீட்டிற்குள் சென்றதும் ஆதியிடம் கவி, இப்ப தெரியுதா, இதனால தான் நான் எதுவுமே உங்ககிட்ட நான் சொல்லாம மறைச்சேன், இப்போ பாருங்க இவ்வளோ பிரச்சனை என்று கூறவும், அதற்கு என்ன நடந்தாலும் மறைச்சு வச்சுக்கொண்டே இருப்பியா கவி, அதெல்லாம் தப்பு, நம்ம சேஃப்டி நமக்கு முக்கியம் ஃபர்ஸ்ட், அப்புறம் நீ சொல்லாமல் மறைச்சிருந்தேன்னா பிரச்சனை இன்னும் பெருசாக இருக்கும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ, எது எது சொல்லணும் எது எது சொல்லக்கூடாது என்கிற செல்ஃப் நாலேஜ் ரொம்ப முக்கியம், புரிஞ்சுதா? அவங்க இன்னும் கொஞ்ச நாளில் அவனை கூட்டிகிட்டு கூட வந்துடுவாங்க, அப்போனாச்சும் அவன் திருந்தட்டும். எனக்கு என்னமோ அவன் திருந்துற மாதிரி தெரியல ஆதி. எப்படி சொல்கிற? ஆமாம், இவ்வளோ தூரம் அவமானப்படுத்தி அவனை வெளியே அனுப்பிட்டோம், அவனுக்கு நம்ம ரெண்டு பேர்த்து மேலே இன்னும் தான் வன்மம் அதிகமாகும். நீங்கள் வெளியே போகிறப்ப வரப்ப கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டுங்க வாங்க ஆதி, ப்ளீஸ். அதெல்லாம் ஓகே கவி, நீ வேற எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காத, ரிலாக்ஸாக இரு. ஆதி சொல்லுமா. உட்காருங்க, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கொஞ்ச நேரம் பேசணும். சொல்லுமா, என்ன பேசணும்? இந்த விஷயம் எவ்வளோ நாளாக நடந்துட்டு இருந்துச்சு, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? இன்னைக்கு வந்த பிரச்சனை மாதிரி வந்துருன்னு தான் நான் சொல்லாமல் மறைச்சேன் அத்தை. ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காது. தனியாக கூப்பிட்டு கூட வினோத்தை தண்டிச்சிருக்கலாம். இப்போ பார் எவ்வளோ பிரச்சனை வெளியே அனுப்புகிற அளவுக்கு வந்துருச்சு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு மறுபடியும் ஏதாவது பழி வாங்கும் நோக்கத்தோடு ஏதாவது பண்ணிடுவாங்கிற பயம்தான் இருக்குது.
எனக்கும் அதே தான் பயமாக இருக்குது. ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. ஏம்மா இப்படி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? இல்லைடா, ஏற்கனவே லட்சுமி நம்ம மேலே கோவத்தில் இருந்தா, இப்போ இவளும் சேர்ந்துக்குவா, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதோட விட்டுருங்க இந்த டாப்பிக்கை, யாருமே இனிமே பேச வேண்டாம் என்று கூறவும் அவர்கள் இருவரும் அமைதியாயினர். அம்மா, நாங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூன் மாதிரி எங்கேயுமே போகலை. அதனால் இன்னும் ரெண்டு நாளையில் மாலத்தீவு போயிட்டு வரலான் இருக்கோம். எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். சரி போயிட்டு வாங்கப்பா, மனசாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆமாம்மா, ஒரே டென்ஷனாக இருக்குது, போயிட்டு வந்தால் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். சரி வாங்க, இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க. கவி வா, சும்மா அதை இதையும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இருவரும் சென்று சாப்பிட்டு கொண்டிருந்தனர். சாப்பிட்டு முடித்துவிட்டு ஆதி மாடிக்கு சென்றதும் கவி டைனிங் டேபிளில் உள்ள அனைத்தையும் க்ளீன் பண்ணி வைத்து கொண்டிருக்கையில் லட்சுமி சாடையாக, இப்போ சந்தோஷமா எல்லாத்துக்கும்? இப்போதான் மனசு ரொம்ப குளிருமே, குடும்பத்தை பிரிச்சாச்சு, அடுத்தது என்ன என்று பேசிக்கொண்டு சென்றுவிட கவிக்கோ மனது ரொம்ப வலித்தது. பின்னர் மாடிக்கு சென்ற கவியோ நடந்தவற்றை ஆதியிடம் கூறுகையில், அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க கவி, நீ அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. என்ன, நம்ம வாழ்றது நமக்காக, அவங்களுக்காக இல்லை. நம்ம யாரையும் கெடுக்கலை, அதனால அவங்க திட்டுறது எதுவுமே நம்மளை பாதிக்காது. நீ ஒன்றும் கவலைப்படாது, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இரு. சரி அதை விடு, ஹனிமூன் போக எல்லாம் இப்பயே எடுத்து வைக்கலாம், ஜாலியாக இரு, பி ஹாப்பி என்று ஆதி கூறவும் கவியின் முகத்தில் சிறு புன்னகை பூத்தது. திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கணும் ஆதி. ஓகே, இன்னைக்கு ஈவினிங் கிளம்பலாம், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம் என்று இரண்டு பேரும் தேவையான அனைத்து துணிமணிகளும் எடுத்து பேக் பண்ணி வைத்து விட்டனர். பின் ஈவினிங் இரண்டு பேரும் வெளியே போய் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் வாங்கி கொண்டு திரும்ப வந்தி கொ வந்து கொண்டிருந்த போது ஆதி, ஏதாவது சாப்பிட்டு போலாமே என்றதும், ஓ கண்டிப்பாக சாப்பிடலாம் என்று இருவரும் ஒரு பெரிய நட்சத்திர ஹோட்டலில் can candle light dinner சாப்பிட்டனர். சாப்பிட்டு வெளியே வந்தவுடன், அண்ணா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதண்ணா, ரொம்ப பசிக்குது, உங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் கொடுங்களேன் என்று அந்த பையன் ஆதியிடம் கேட்கவும் ஆதியோ அந்த பையனை பார்த்தான். பார்ப்பதற்கு அந்த பையன் ரொம்ப பாவமாக இடுப்பில் தன் தங்கையை சுமந்து கொண்டு கையேந்தி உதவி கேட்கவும் ஆதிக்கும் க கவிக்கும் மனது ரொம்ப வலித்தது. உடனே அதே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட்டிச் சென்று உள்நுழைகையில் அவர்கள் இருவரையும் அந்த வாட்ச்மேன், நீங்கள் மட்டும் போகலாம் சார், நீங்கள் இங்கே நீ இங்கே இரு தம்பி என்று தடுத்து நிறுத்தவும் ஆதிக்கோ கோபம் வர, இவங்க போட்டிருக்க துணிமணி தானே உங்களுக்கு கௌரவ குறைச்சலா தெரியுது என்று கூறிவிட்டு உடனே அந்த பையனை பக்கத்தில் உள்ள ஒரு நல்ல துணி கடைக்கு கூட்டிச் சென்று அந்த குழந்தைகளுக்கும் அந்த பையனுக்கும் கிராண்டான துணியை வாங்கி போட்டுவிட்டு, இப்போ உள்ள விடுவீங்களா என்று கேட்டு உள்ளே சென்று அந்த குழந்தைக்கும் அந்த பையனுக்கும் தேவையான அனைத்தையும் வாங்கி சாப்பிட வைத்துவிட்டு வெளிவந்தவுடன், தம்பி நீ எங்கே இருக்கப்பா, உங்கள் வீடு எங்கே இருக்கு சொல்லு, நான் அங்கே கொண்டு போய் விட்டுறேன் என்றதும், எனக்கு வீடெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அப்புறம் எங்கே தான் தங்கியிருக்கீங்க? எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு மாதா கோயில் இருக்குன்னா அங்கே கொஞ்சம் இடம் இருக்குது, அங்கே தான் படுத்துக்குவோம். நைட்டில் மழை வந்துருச்சுன்னா கூட அங்கே தான் போய் தங்கிக்குவோம். அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க? அதுவா, அங்கே பக்கத்தில் ஹாஸ்டல் இருக்குது, அங்கே வாங்கி சாப்பிட்டுக்குவோம். இல்லைன்னா கோயிலுக்கு வராங்கல்ல, அவங்கக்கிட்ட காசு கேட்டால் தருவாங்க, அதை வச்சு கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குவேண்ணா. நீ படிக்கலையா? நான் படிக்கலை. ஏன்? என்னை ஸ்கூலில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கண்ணா. நான் சேர்த்து விட்டால் படிப்பியா? கண்டிப்பாக படிப்பேண்ணா. சரி, இப்போ என் கூட வரையா, எங்கள் வீட்டுக்கு போகலாம். அண்ணா அது வந்து, ஏன் பயப்படுற, நான் ஒன்றும் உன்னை எதுவும் செய்ய மாட்டோம். ஆமாம் தம்பி, எங்கள் கூட வா என்று கவி சொல்லவும் சிறிது நேரம் கழித்து அந்த பையன் அவர்களோடு செல்ல ஒத்துக்கொண்டான். வீட்டிற்கு சென்றதும் ஹாலில் அனைவரும் இருந்தனர். இந்த குழந்தைகள் இருவரையும் பார்த்த அனைவரும், ஏ யா ஹே ஆதி, யாருப்பா இந்த குழந்தைங்க? அம்மா அது வந்து என்று நடந்தவற்றை கூறவும், அதெல்லாம் சரிப்பா, உதவி பண்ணுன சரி, கையோட கூட்டிகிட்டே வந்துடுவ, ஏதோன்னு பிரச்சனை ஆயிடாதா? என்னம்மா பிரச்சனை வரப்போகுது? நல்லா இருக்குது கதை. இப்போதான் எவ்வளோ ஒருத்தையும் உங்கள் மகன் கூட்டிகிட்டு வந்தான், அவன் குடும்பத்தையே பிரிச்சு புட்டா, இப்போ இது வேறயா, இதுங்க என்னென்ன பண்ண போதோ என்று லட்சுமியும் வினோத்தின் அம்மாவும் சாடை பேசவும் அதை கேட்ட ஆதியோ, இங்கே பாருங்க, இந்த வீட்டில் உங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அவ்வளோ உரிமையும் எனக்கும் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நீங்கள் பே எதுவும் பேசக்கூடாது. சரியா போச்சே, அப்போ நாங்களும் நாளைக்கு எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வைக்கிறேன், அதுக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்களா? கொஞ்சம் அமைதியாக இரு லட்சுமி என்று பாட்டி சொல்லவும், ஆமாம் என்னையே அதட்டுங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு கொண்டாடுங்க என்று கோபமாக பேசிவிட்டு அவளோட ரூமுக்குள் சென்று விட, என் பாதி இதெல்லாம் எதுக்குப்பா தேவையில்லாத வேலை உனக்கு, அவங்கள பார்க்க பாவமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை, ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ பண்ணிட்டு வந்துட வேண்டியது தானே, கையோடையா கூட்டிகிட்டு வந்துடுவ. அப்படி பார்த்தா உலகத்தில் இவங்கள மாதிரி எத்தனையோ மக்கள் இருக்காங்கப்பா, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்லையா வச்சுக்க முடியும், கொஞ்சம் யோசிப்பா என்று பாட்டி கூறவும், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் பாட்டி, பார்க்க பாவமாக இருக்குது, குழந்தைங்க வேற, இருக்க கூட இடமில்லாமல் இருக்கிறாங்க, அப்புறம் உன் விருப்பம்பா என்று பாட்டி சென்றுவிட ரமா ஆதியிடம் மறுபடியும் இந்த குழந்தைங்களை நாளைக்கே கொண்டு போய் அங்கேயே விற்று என்று சொல்லிவிட்டு செல்லவும் பின்னர் அந்த ஹாலில் அந்த இரண்டு குழந்தைகள் மற்றும் ஆதியும் கவியும் மட்டுமே இருந்தனர். மற்ற அனைவரும் அவரவர் கருத்துக்களை சொல்லிவிட்டு சென்று விட்டனர். பின்னர் அந்த பையன், அண்ணா எங்களால் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, அவங்க சொல்கிற மாதிரியும் என்னையும் என் பாப்பாவையும் எங்கள் இடத்துலையே கொண்டு போய் விட்டுருங்க அண்ணா என்று சொல்லவும் ஆதிக்கோ ஐயோ என்றானது. இங்கே பாரு தம்பி, அவங்க என்னமோ பேசிட்டு போகட்டும், நீ எதுவும் மனசில் வச்சுக்காத, வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்று உட்கார வைத்து அவர்களை சாப்பிட வைத்து விட்டு அவர்களுடைய ரூமுக்கே கூட்டிச் சென்று படுக்க வைத்தனர். அந்த குழந்தைகள் தூங்கிய பிறகு கவி ஆதியிடம், ஏன் ஆதி சோகமாக இருக்கீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, பாவம் இந்த குழந்தைங்க என்று பேசிக்கொண்டிருக்க, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டா? சொல்லு. என்னது? பேசாமல் இந்த குழந்தைங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் நல்ல ஒரு ஹோமாக பார்த்து சேர்த்தி விடலாமா? அவங்க நல்லா டேக் கேர் பண்ணிக்குவாங்க, நம்ம அடிக்கடி போய் கூட தேவையானதை வாங்கி கொடுத்து வேணால் பார்த்துக்கலாம் என்று சொன்னதும் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது என்று யோசித்து விட்டு ஓகே நாளைக்கு அந்த வேலையை ஆரம்பிக்கலாம் என்று இருவரும் காலையில் அந்த குழந்தைகளை கூட்டிச் சென்று, தம்பி பாப்பா ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும், இப்போ உங்கள் ரெண்டு பேரையும் ஹாஸ்டலில் சேர்த்துறோம், ஸ்கூல்லையும் சேர்த்தி விடுறோம், நல்லா படிக்கணும் என்ன என்று சொல்லவும் சரி அண்ணா நல்லா படிக்கிறோம் என்ற அந்த தம்பி கூறினான். பின்னர் அவர்கள் இருவரையும் ஹாஸ்டலில் சேர்த்துவிட்டு, நாங்கள் போயிட்டு வரோம், அடிக்கடி வந்து உன்னை பார்க்குறேன், பாப்பாவை நல்லா பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொடுத்துவிட்டு வார்டனிடம், குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க, ஏதாச்சுன்னா இந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்க என்று தங்களின் ஃபோன் நம்பரை அவர்களிடம் கொடுத்துவிட்டு குழந்தைகளிடமும் சொல்லிவிட்டு கவியும் ஆதியும் குழந்தைகளை ஒரு நல்ல இடத்தில் ஒப்படைத்து விட்டோம் என்ற மன திருப்தியோடு வீடு திரும்பினர். இதோட இன்னைக்கு இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட்டு ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.